உருவில் காட்டப்பட்டுள்ள வழங்கல் வோல்ட் அளவு ப்ளஸ் தொடக்கம் மைனஸ் ஐந்து வோல்ட்டான ஒரு செயற்பாட்டு விரியலாக்கி சுற்றை கருதுக. அப்போ விரியலாக்கி சுற்றுக்குறான் ஐசி விரியலாக்கி சுற்றான். சரியா? இங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க இதில். சரியா? இதுக்கு எவ்வளோ தொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இவர் ப்ளஸ் அஞ்சு வோல்ட், இவர் மைனஸ் அஞ்சு வோல்ட்டை தொ தொடுத்துருக்கோம். உச்சத்திலிருந்து உச்சத்திற்கான வோல்ட் அளவு பெருமானம் ரெண்டு தசம் ஐந்து வோல்ட் தொடக்கம் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு தசம் அஞ்சு வோல்ட் வரையுள்ள வீச்சில் இருக்கும். ஐந்து வோல்ட்டான ஒரு முக்கோண ஆடல் வோல்ட் அளவு வி இன் ஆனது செயற்பாட்டு விரியலாக்கி நேர்மாற்றும் பயப்புக்கு ஒரு நிலையான வோல்ட் அளவு ப்ளஸ் ஒன்று தசம் ஐந்து வோல்ட் ஆனது நேர்மாறாத பயப்புக்கு பிரயோகிக்கப்படுகின்றன. ஆ நேர்மாற்றும் பயப்பு இந்த இருக்கு இவருக்கு, இவர் தான் வி இன்னா. நான் இன்னும் போய் தொடர்பு செய்யலை. அதே மாதிரி இவரை ஒரு ப்ளஸ் ஒன்று தசம் ஐந்து வோல்ட்லேயே கனெக்ட் பண்ணியிருக்குமா. வி இன்னத்தான் நான் மாற்றி மாற்ற போகிறேன். இங்கால வர்றதான் வி அவுட்டாக இருக்கும். சரியா? ஓகே, தடைகள் எதுவும் போகிறதில்ல. ஓகே, செயற்பாடு வேகம் நேர் நேர்மாற்று பேப்புக்கு ஒரு நிலையான வோல்ட் அளவு ப்ளஸ் ஒன்று தசம் ஐந்து வோல்ட் ஆனது நேர்மாறாத பேப்புக்கும் பிரயோகிக்கப்படுகின்றன. நேரம் டி உடன் பயப்பு வோல்ட் அளவு வி ஓட்டின் மாறலை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிக்கும் வகை ஆ சிறந்த விதத்தில் இது வகை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. முதலாவது இது ஒரு ஐசி, இதில் ஒரு ப்ளஸ் இருக்கும், இதில் ஒரு மைனஸ் இருக்கும். முதல்ல இவரை பற்றி தெரியணும் என்னன்னு கேட்டிங்கன்னா வோல்ட்டை வச்சு தான் இயங்க போகிறார். இப்போ ஒருவேளை இந்த நேர் வோல்ட் அளவு கூடவா இருந்தால், இதில் ஒரு ஆளாக அனுப்புகிறேன்டா, நேர் வோல்ட் அளவு கூடவா இருந்தால் இவரும் வெளியே வர்ற அளவும் நேராக தான் இருக்கும். சரியா? இதே மறை வோல்ட் அளவு, இந்த மறை வோல்ட் கூடவா இருக்குமா இருந்தால், இப்போ இப்படி ஒரு ஆளை அனுப்பினா இங்கால வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா அவத்தை மாற்றம் நடக்கும். இப்போ நேரில் இருந்தவர் இங்கே இருந்து தொடங்கும், மறையிலேருந்து நேருக்கு போவார். இது நேர்லேருந்து மறைக்கு வந்தவர், இது மறையிலேருந்து நேருக்கு போவார். இதான் ரெண்டு பேருக்கு இடையில வித்தியாசம். இந்த ரெண்டு வோல்ட்டில் வச்சுக்கொண்டு தான் இங்கால என்ன செய்யுதுண்டா, இது பயப்பு, இது பெய்ப்புன்னு சொல்லுவோம். சரியா? பெய்ப்பு பயப்பு முடிவிடங்கள், அதாவது இன்புட் அவுட்புட்னு சொல்கிறேன். இது இன்புட், இது அவுட்புட். இப்போ இன்புட்லாம் ரெண்டு முடிவிடங்கள் இருக்குது, ஒன்று ப்ளஸில் இருக்கும், இன்னொன்று மைனஸில் இருக்கும். இது ரெண்டு இதுக்குள்ள சர்க்கியூட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்கேன். ரெண்டு அழுத்தத்தையும் பேணி கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது பூஜ்ஜியம் அழுத்தமாக தான் இருக்க போகுது. சரியா? அதே மாதிரி we note, இதில் என்னென்னா நான் அனுப்புகிற வேவ்ஸ் எப்படி வருமெண்டா இப்படி தான் வரப்போகுது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். சரி, ஓகே. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வெளியே வர்ற we out இருக்குது தானே, இந்த we out ஆனது இதுக்கண்டு இந்த செயற்பாட்டு விரலியாக்கிக்கு ஒரு நயம் இருக்குது. இந்த அதாவது விரியலாக்க நயம், அதை போகிற நே ஏ என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா we plus minus we மைனஸாக தான் இருக்க போகுது. சரியா? இது பொது சமன்பாடு. அதாவது அவுட்புட்ன்றது இந்த ஏட நயம், இதுக்கு ஒரு நயம் இருக்கும். அதே மாதிரி வி ப்ளஸ் வி மைனஸ் இதுக்குள்ள தான் இருக்க போகுது. அப்படி வர்ற விடானது என்னத்தை சமப்படுத்தும்னு கேட்டீங்கன்னா இந்த அஞ்சு வோல்ட்டை சமப்படுத்தும். இப்போ சும்மா சொல்கிறேனே, இப்போ நான் இப்போ இதில் ஒன்று அஞ்சு வோல்ட் கொடுத்துருக்கேனா, We note சமன் ப்ளஸில் எங்களுக்கு ஒன்று அஞ்சு வோல்ட் நிரந்தரமாகவே இருக்க போகுது. இதில் சய இதில் ஒரு ஒரு வோல்ட் கொடுக்குறேன், ஒரே ஒரு வோல்ட் கொடுக்குறேன், ஒரு வோல்ட்டை மட்டும் கொடுக்குறேன். சரியா? சையில் என்ன இருக்குன்னா ஒரு வோல்ட் தான் இருக்குது. அப்போ வி நோட்டுன்றது என்னவா இருக்குமென்னு கேட்டிங்கன்னா சைவ தசம் அஞ்சா இருக்கும். என்னது? ப்ளஸ் சைவ தசம் அஞ்சா இருக்க போகுது. ஆனால் அவுட்புட்டில் என்னென்னு வருமென்னு கேட்டிங்கன்னா அஞ்சு வோல்ட்டை தான் அவுட்புட்டாக காட்டும். ஏன்னா இங்கே என்ன வோல்ட் இருக்கோ அந்த வோல்ட்டை தான் இது அவுட்புட்டாக காட்டும். சரியா? ஏ இதில் இருந்து விளங்க வேண்டியது என்னென்னா ப்ளஸில் வந்தால் நேர் இதாக இருக்கும், மைனஸில் வந்தால் தலைகீழாக மாறும். இந்த ப்ளஸ் மைனஸ் வர்றதுக்கு தான் இந்த இது போட்டிருக்கேன். அப்படி ஒருத்தர் ப்ளஸ்ஸாக வந்துட்டேன்டா அவர் என்னத்தை காட்டுவேன்னு கேட்டிங்கன்னா இதில் என்ன வோல்ட் கொடுத்துருக்கோமோ அந்த வோல்ட் தான் காட்டுவேன். சரியா? இவங்களுக்கு வரைவு தந்திருக்காங்க, கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சரியா? இந்த வரைவில் பூஜ்ஜியம். சரியா? இந்த வரைவில் இவர் பூஜ்ஜியம். எங்கே இருக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா சரியா ரெண்டு தசம் அஞ்சு மைனஸ் ரெண்டு தசம் அஞ்சுலேருந்து ப்ளஸ் ரெண்டு தசம் அஞ்சு வரையும் தான் இந்த வீச்சு இருக்காம். முதலாவது இங்கேருந்து என்ன செய்யுது, இப்படியே போயிட்டு இப்படியே வந்து திருப்பி இப்படியே போயிட்டு இப்படியே வருது. சரியா? அப்போ நான் என்ன சமன்பாடு சொன்னான், இதில் அடி ஒரு வி அவுட்புட்டுன்றது we sorry ஏ இந்த நயத்தின் வி ப்ளஸ் மைனஸ் வி மைனஸாக இருக்க போகுது. சரியா? முதலாவது நான் இந்த போர்ட்லேருந்து எடுக்கிறேனே. சரியா? இந்த போர்ட்டில் பாருங்கள், இப்போ இந்த இதுலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன், மைனஸ் ஒன்றில் இருக்கிறேன். மைனஸ் ஒன்றில் ஏற்கனவே எடுத்துகிட்டு என்ன வந்து ப்ளஸ்லான் இருக்க போகுது அஞ்சு. அது என்ன சைஸ் அஞ்சு வந்திருக்கு ப்ளஸில், அது என்ன இருக்கும், அஞ்சு வோல்ட்டாக இருக்குது. அப்போ எங்களுக்கு எங்கே இருக்கும், அஞ்சு வோல்ட்டு கிட்டவா என்ன செய்ய மாட்டா வந்து கொண்டு இருக்கும். சரியா? பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று அஞ்சு இருக்குங்க. ஏன்டா ஒன்று அஞ்சில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இப்படி போகிறாங்க கணக்கு பாருங்கள், we note ஏ இது ஒன்று அஞ்சு, அதே மாதிரி மைனஸில் ஒன்று அஞ்சு வந்தால் என்ன நடக்கும், இதுலேயும் ஒன்று அஞ்சு மைனஸில் ஒன்று அஞ்சு வந்துட்டா என்ன நடக்கும், ப்ளஸ் ஒன்று அஞ்சு வந்தால் என்ன செய்யும், கூட்டு வர கழிவு அப்போ பூஜ்ஜியம் ஆயிரும். வி நோட்டுன்றது பூஜ்ஜியம் ஆயிரும். அப்போ சரியா ரெண்டு அஞ்சு இங்கே இருக்கண்டா, சரியா இந்த ஒன்று அஞ்சு எங்கே இருக்கும், இந்த இந்த ஒன்று அஞ்சில் என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கண்டா ஒன்று அஞ்சுக்கு அங்கால நாங்கள் போகிற ஒவ்வொரு கணக்குக்கும் மைனஸில் வந்துடும். படியாக பாருங்கள், we note சமன் ஒன்று அஞ்சுக்கு போட்டேன். இப்போ ஏ ஒன்று அஞ்சு சய இப்போ ஒன்று சம் ஏழுக்கு போடையா, ஒன்று சம் ஏழு. இப்போ கழிச்சா என்ன வரும், we note சமன் ஏ சக ஒன்று அஞ்சு சய ஒன்று சம ஏழு. அப்போ ரெண்டு வேறுபட்ட கூடி கழிப்பட்டா மைனஸ்லாம் விட வரப்போது என்னது, சைவசம் ரெண்டு வரப்போகுது. அப்போ மைனஸ் தான் தொழிற்பட போகுது. அப்போ இங்கே மைனஸ் தொழிற்பட்டா இங்கே என்ன வோல்ட் வரும், இந்த அஞ்சு வோல்ட்டில் இருக்க இந்த மைனஸ் அஞ்சு வோல்ட் தொழிற்பட போகுது. அப்போ அப்போ எங்கே போயிடும் வரவு, டக்குன்னு ப்ளஸ்லேருந்து வந்தவர் இந்த சரியாக ஒன்று அஞ்சுக்கு மேலே போகும்போது மட்டும் எங்கே போயிடுனா மைனஸ் அஞ்சுக்கு போயிடுவார். என்ன தான் எதிர இது மைனஸ் அஞ்சு வோல்ட்டுக்கு வந்து சரியா திருப்பி இந்த ஒன்று அஞ்சு வர என்ன செய்யும், திருப்பி என்ன செய்யும், நேரில் மாறிடும் எல்லாமே. வடிவா பாருங்க, நேரில் மாறும். திருப்பி ஒன்று அஞ்சு வர நேரில் மாறிடும். ஏன்டா ஒன்று அஞ்சு கீழே இருக்கிற எல்லாமே என்ன செய்யும், ப்ளஸ்லாம் விளை வரப்போகுது. இப்போ ஒன்று அஞ்சு ஒன்று வச்சாலும் சைவ அஞ்சு தான் வரப்போகுது. சைவ ஏழு அஞ்சு வச்சாலும் இவர் தான் வரப்போறேன். மைனஸில் வச்சா கூட இவர் தான் வருவார். ஏன்டா இப்போ we note இப்படி எழுதுறனே, ஏ ஒன்று தசம் அஞ்சு மைனஸ் மைனஸ் ரெண்டு வோல்ட் வைக்கிறேன். இப்போ இப்போ யோசிச்சு பாருங்க, இப்போ என்ன நடக்கும்? We note Saman ஏ, இந்த மைனஸ் ரெண்டு இதில் வைக்கிறேன், மைனஸ் ரெண்டில் வைக்கிறேன்னா இந்த இதில். சரியா? சரி, மைனஸ் ரெண்டு வைக்கலாது, ஒன்று தசம் அஞ்சுக்குள்ளே இருக்க போகுது. அப்போ ஒன்று வைக்கிறேன்னு வைங்களேன், மைனஸ் ஒன்று வைக்கிறேன். சரியா? அப்போ we note ஏ ஒன்று தசம் அஞ்சு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒன்றா இருக்க போகுது. அப்போ விளைவு என்ன போகுது? We note Saman ஏன்ற ரெண்டு தசம் அஞ்சா இருக்க போகுது. என்னது? ப்ளஸ் ரெண்டு தசம் அஞ்சா இருக்க போகுது. அப்போ இப்படி மைனஸை போட்டாலும் ப்ளஸ்லாம் விட வரப்போகுது. அப்போ நீங்கள் மைனஸில் இருந்தாலும் என்ன செய்ய போறார்? அவர் ப்ளஸ்லாம் விட வரப்போறார். சரியா? திருப்பி என்ன செய்யும்? ஒன்றை அஞ்சில் திருப்பி உடையும். சரி, கொஞ்ச நேரம் மைனஸில் இருப்பார். அப்புறம் என்ன செய்வார்? ஒன்றை அஞ்சில் மேலே போயிட்டு திருப்பி போவார். இவ்வளோ தான், அஞ்சு அஞ்சு வோல்ட்டுக்குள்ளே இருக்கும். பேசிக் வச்சு தான் கேட்டிருக்காங்க, ஒன்றும் இல்லை. ரெண்டு முடிவிடம் இருந்தால் இவர் திறந்த தரச்சுற்று, இதே மாதிரி மூடிய தரச்சுற்றும் இருக்குது. அது வரும்போது சொல்கிறான் அந்த கேள்வியை. இது திறந்த தரச்சுற்றுன்றால ப்ளஸில் வந்ததுன்றா விளைவு ப்ளஸில் இருக்குமா இருந்தால் வி நோட்டும் ப்ளஸில் இருக்கும். யாரை வோல்ட்டை காட்டுவேன்? இந்த வோல்ட்டை காட்டுவேன். மைனஸில் வந்ததுண்டா தலைகளாக இருக்கும். ஆனால் யாரை வோல்ட்டை காட்டுவேர்? இவர வோல்ட்டை காட்டுவார். இதுதான் கான்செப்ட். இதில் என்னென்னா ப்ளஸ் மைனஸ் இவங்களுக்கு விளைவு யாருன்னு பார்க்குறதுக்கு. இப்போ ஒன்று அஞ்சு மைனஸில் ப்ளஸ் ஒன்றை போட்டோம்டா, ஒரு வோல்ட் போட்டோம்னா வி மைனஸ் ஒரு வோல்ட்டுன்னு காட்டுதுண்டா, இந்த ப்ளஸ் ஒரு வோல்ட்டை காட்டுதுண்டா என்னவா இருக்குமென்னு கேட்டிங்கன்னா ப்ளஸ்லாம் விட வரப்போகுது. அப்போ அஞ்சு வோல்ட்டை தான் எடுக்க போகுது, நேர் அஞ்சு வோல்ட்டில் இருக்கும். இதே நான் இதில் போடும்போது என்ன, மைனஸ் ஒன்று அஞ்சு போடும்போது பூஜ்ஜியம் வோல்ட் ஆயிடும். அப்போ என்ன செய்யும்? மைனஸுக்கு மாறிடும். மைனஸுக்கு மாற அடுத்த சந்தர்ப்பம் இங்கே இருக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன செய்யும்? மைனஸ் ஒன்று இப்போ ரெண்டு அஞ்செல்லாம் போட்டோம்னா என்ன நடக்கும்? மைனஸ் எல்லாம் விட வரப்போகுது. சரியா? போட்டு காட்டுறேன். We note Saman A இன்ட ரெண்டு ரெண்டுக்கு போடுறேனே, V plus minus V minus. சரியா? அப்போ we note Saman ஏ இன்ட ஒன்று அஞ்சு ஏற்கனவே இருக்குது. இதில் என்ன இருக்க போகுது? மைனஸ் ரெண்டு தானே போட்டதான். ரெண்டு அஞ்சு ரெண்டு சா நாலு போடையா, சும்மா ஒரு ரெண்டு ச ரெண்டு போடுறேன். சய ரெண்டு ச ரெண்டு. அப்ப விட என்ன வரப்போகுது? We note சமன் சயல தான் பெருமானம் வருமே, ரெண்டும் வேறுபட்ட குறி மைனஸ் வரப்போகுது. பெரிய ஆள் வேறு தானே, மைனஸ் வரப்போகுது. ஒன்றரை சம அஞ்சுலேருந்து சைவ சம ஏழு கண்டா சைவ சம ஏழு வரப்போகுது உங்களுக்கு. மைனஸ் சைவ ஏழு. அப்போ மைனஸில் இருக்கிறால என்ன நடக்கும்? தலைகளாக மாறும். என்னத்தில் காட்டும்? மைனஸ் அஞ்சு வோல்ட்டை காட்டும். இவ்வளோ நான் கான்செப்ட் வச்சு கேட்டிருக்காங்க. டேரெக்டாக நாங்கள் இதில் போகலாம். இந்த ரெண்டு அஞ்சில் மட்டும்தான் கொஞ்சம் இடிபடும். இந்த இதில் மட்டும்தான். இந்த ரெண்டு ஒன்றை அஞ்சுக்கு அங்கால பூஜ்ஜியமாகி மைனஸுக்குள்ளே போயிடுவார். பிறகு வந்து திருப்பி ஒன்றை அஞ்சில் எல்லாமே ஃபுல்லாக நேரலான்ட்டு இருக்க போகுது. இப்போ இந்த கணக்கு நம்மளாக போட்டு பாருங்கள்.